திரிந்து கொண்டிருக்கிறார். முதல் காலர் யார் பார்த்து ஜெபிக்கலாமா? ஹலோ, பிரைஸ் the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
கூப்பிட்றேன்.
ஸ்தோத்திரமா, எங்க இருந்து பேசுறீங்க?
ராமன் கிட்ட பேசையா?
ஹலோ,
ஆ,
அம்மா அம்மா சொல்லுங்கம்மா.
அது இடமத்த முடியலையா?
இடம் முடியலையா இன்னும்?
ஆ, இல்லையா, முடியல. அதுக்கு வர சொன்னாங்க. 14 வந்தாங்க, போனோம்.
ம்
நாங்கள் போகிறோம், அவன் வர மாட்டேங்காயா.
கோர்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்கன்னு.
ஆ, போயிட்டு வரணும். அதிகமாக இடம் கேட்காயா, 5 ஏடு பக்கம் வரைய அப்படிங்க.
ம்
அப்புறம் நாங்கள் நானும் அம்மாவும் போய் 3 மணி நேரம் காத்துறேன், அவன் வர மாட்டேங்கான்.
கேஸ் யார் போட்டதுமா?
பேச அண்ணன் தான் போடுறாயா.
அவங்க போட்டு அவங்களே வரலன்னா அது உங்களுக்கு சாதகமா தானே முடியும்.
அது சாதம் வக்கீல் அவன் பாட்டுக்கு வக்கீல் நிற்கான்.
வக்கீல்
அவன் பாட்டுக்கு வக்கீல் நிற்காங்க அங்க.
வக்கீல் நிக்கிறாங்களா?
ஆ,
வக்கீல் நின்னாலுமே கூட அவங்க கட்டாயமா வரணும்ல.
அப்படியா?
அவங்க ஒரு முறை அப்படியே அப்படியே எல்லா டைமும் வராம இருந்தாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா தானே முடியும்.
ஆ, சரி சரியா.
எவ்வளவு காலம் தள்ளி போட முடியும்? எப்படியோமா என்ன, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நீதியுள்ள தேவன், சரியா?
ஆ
ஆமா, நீதியுள்ள தேவன் நிச்சயமாகவே நமக்கு நீதி செய்வார்.
ஆ,
அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ரொம்ப சங்கடமாக கொடுத்து வீடு வீடு மழை பெய்தா வீடு பூரா ஒழுங்கா கொடுத்தா தான் வீடு கட்ட முடியும்.
ஆமா, அது எல்லாமே நீங்க சொல்லியிருக்கீங்க, எல்லா விவரத்தையும்.
அம்மா பத்து நாள் அம்மா உடம்பு சரியில்லாத படுத்துருச்சு. இல்லை, வசதியாக இருக்காதா? வசதியாக இருக்கா என்ன கொடுக்கலாமா? வாயனும் பொண்டாட்டியும் சொல்லி சொல்லி கொடுத்து கேட்டுக்கிட்டு இது பண்ணலாம்.
நிச்சயமா நீங்க எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறோம். நிச்சயமா நம்மளுடைய ஜெபம் வீண் போகாது. நம்ம ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் நிச்சயமா அதற்கான பதில் செய்வாரு. அற்புதம் நடக்கும். மகிமையான காரியத்தை ஆண்டவர் செய்வாரு. சரியா?
ஆ, சரியா.
ஜெபம் பண்ணுவோம்.
சரி, இது போக வாபஸ் வாங்கிடுறேன்.
என்னம்மா?
இது அங்கே கொஞ்சம் வந்து அடுத்த வாயில போக வாபஸ் வாங்கிடணும்.
இல்ல, நம்ம ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்கு நீங்க வக்கீல் வச்சிருப்பீங்கல்ல, அந்த வக்கீல்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க.
ஆ
எல்லாவற்றிற்கும் மேலாக யெகோவா, ஆமா, ஷிட்கேனோ, அவர் நீதியின் தேவன், நீதி செய்வார். ஜெபம் பண்ணுமா?
ஆ, சரி. வச்சு ஒழுங்கா பார்த்து சொல்லிருக்காங்கய்யா.
அப்படியா? நீங்க பிடிச்சிருக்கிற வக்கீலா?
எப்போ வரேன்னு கேட்டால் நான் ஃபோன் போட்டு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வச்சுட்டாரு.
ம் ம்
வக்கீல் கிட்ட அவர் பார்த்தாயிட்டு பரவாயில்ல, அது ஒழுங்கா வரணும். காமரை நம்ம என்ன 9:30க்கு போய் சொல்லிட்டு வக்கீல் 1 மணிக்கு வராரு.
ம் சரி,
அதான் சங்கடமா இருக்கு. வாங்கி முடிச்சிடா எனக்கு தெரிஞ்சு சங்கடமா இருக்கு.
ஜெபமனுமா? ஆண்டவர் நேர்த்தியான காரியத்தை செய்வாரு. சரியா? ஜெபமனும்.
ஆ, சரியா.
எங்கள் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரையா. எங்களுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வயலில் கோளாறு பண்ணி
ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர்
அதுதான் இருக்குது மனசுல வியாதியா இருக்கு. 3 பேர் கல்யாணம் பண்ணி வீடு பூரா ஒழுகுது. பையன் எழுதி வச்சுடலையா இருக்கான். இந்த பையன் எழுதி வச்சுட்டு இருக்கு, அவன் எந்த போட்டானே தெரியலையா. நமக்கு 3 மயம் இருக்கா, 3 மயம் கல்யாணம் முடிச்சுட்டான். ஒரு கடைக்குட்டி மயம் அவன் கொண்டாட்டி 3 பேர் வந்து வயலுக்கு அங்கே வயலுக்கு தான் இருக்காச்சு. வாங்க ஆடு மாடு எல்லாம் கட்டி வந்து போட்டுக்கிட்டு பரிமாறிக்கிட்டு அங்கே இருக்கவும்.
சரி, எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு இல்ல? ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வாரு.
4 ஊழியக்காரங்க எனக்கு சோறு பண்ணியிருக்காங்க ஐயா. கண்ணுக்கு தரிசனம் கண்ணுக்கு தெரியலையா ஐயா.
நிச்சயமாமா ஆண்டவர் கொடுத்த தரிசனம் நிறைவேறும். அப்பா சொன்ன வாக்கு நிறைவேறும். நான் மறுபடியும் சொல்றேன், திக்கற்ற பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனா இருப்பாரு, அவர் சகாயரா இருப்பாரு. திக்கற்று போய் நிக்கிறீங்களே, ஆண்டவர் அவ்வளவு சீக்கிரமா உங்களை கைவிட்டுருவாரா? ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறாரு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு நான் சகாயர் அப்படின்னு சொல்லி. திக்கற்ற பிள்ளைகளை நான் ஒரு நாளும் அவங்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. உலகம் நம்மளை அலட்சியம் பண்ணலாம். நம்ம இருக்கிற சூழ்நிலையை பார்த்து உங்க சொந்தம் உங்க உறவுகள்லாம் உங்களை பார்த்து அலட்சியம் பண்ணலாம். ஆனா நாம் நம்பி இருக்கிற ஆண்டவர் நம்மளை அலட்சியம் பண்ண மாட்டார். நம் ஜெபத்தை நிச்சயம் கேட்பாரு. அதற்கான பதிலை ஆண்டவர் நமக்கு தருவார். ஜெபம் பண்ணுவோமாமா? ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, குமாரனா இயேசுவின் நாமத்தினால அருமையான சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை பாரும் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர்தானே சகாயர் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் அலட்சியம் பண்ண மாட்டீங்களே. திக்கற்று போய் இந்த பிள்ளைகள் நிற்கிறாங்க ஆண்டவரே. நிச்சயமா இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நீர் அற்புதம் செய்கிற கர்த்தர் அல்லவா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரமையா. நீர் யெகோவா ஷிக்கேனோ, நீர் நீதியின் தேவன் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரமையா. ஆண்டவரே நீதியும் நியாயமும் கிடைக்காத பிள்ளைகளுக்கு நீரே ஆண்டவரே வந்து வழக்காடி நீர் நீதியை பெற்று தருகிற தகப்பனையா உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உன் சத்துருக்களோடு நான் வழக்காடுவேன் என்றல்லவா சொல்லியிருக்கிறீங்க. நீங்க வழக்காடி எங்களுக்கு ஜெயத்தை தருகிற தெய்வம். இந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீரே ஆண்டவரே ஸ்தோத்திரமையா ஜெயத்தை கட்டளையிடுவீராக ஐயா. பிள்ளைகள் ஒரு நாள் வஞ்சிக்கப்படக்கூடாதுப்பா ஆண்டவரே. பிள்ளைகள் ஒரு நாள் வஞ்சிக்கப்படக்கூடாது. ஏழை பிள்ளைகளப்பா, ஏழ்மையான பிள்ளைகள் ஆண்டவரே ஐயா. மழை பெய்தால் ஒழுகுகிற ஒரு வீட்டுல பிள்ளைகள் வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. இந்த சூழ்நிலைலாம் மாறிட்டுனா நாங்க எங்களுக்கு இருக்கத்தக்க ஒரு வீட்டை கட்டிக்கிடுவோமே, ஒரு ஒழுகாத வீட்டை கட்டிக்கிடுவோமே. அல்லேலூயா. எதிர்காலம் கூட ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதையா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். திருமணம் முடிந்தோம் ஆண்டவரே கணவனால் கைவிடப்பட்ட ஒரு நிலையில் கூட இருக்கிறாங்கப்பா. இந்த ஆண்டவரே காரியங்கள் எல்லாவற்றையும் அப்பா அறிந்திருக்கிறீங்க.
ஆண்டவரே, இந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப உம்மால் முடியும் ஆண்டவரே. எனவே ஸ்தோத்திரம். முதல் பிள்ளைகளுக்கு தேவையான நீதி ஆண்டவரே, பின்பு பிள்ளைகளுடைய ஆண்டவரே சகல காரியங்களையும் நீர் ஒழுங்குபடுத்துவீராக. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் கேட்கிற தெய்வம் அல்லவா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய பெருமூச்சை கேட்கிற தெய்வம் நீர் அல்லவா? பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிற தெய்வம் நீர் அல்லவா? இந்த ஏழை பிள்ளைகளுக்கு நீர்தானே எல்லாம். ஏழைகளின் தேவனே, எளியோரின் ராஜனே, திக்கற்ற பிள்ளைகளுடைய தேவனே, பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக, ஆதரித்துக் கொள்ளுங்க. நன்றி ஏசையா. அந்த பிள்ளைகள் வடித்த கண்ணீர் ஒரு நாள் வீண் போகாது, அங்கலாய்ப்பு வீண் போகாது. அற்புதம் செய்யுங்க, சாட்சியாய் நிறுத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நிச்சயமா உங்க சூழ்நிலை எல்லாம் மாறுமா. நீங்க ரெண்டு பேருமே நீங்க டிவி பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேருமே ஒரு 1000 ஸ்தோத்திரமாவது பண்ணுங்களேன். ஒரு 1000 ஸ்தோத்திரமாவது பண்ணுங்க. நல்ல ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவர், ஒரு 1000 ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் பண்ண பண்ண ஆண்டவருடைய கிருபை பெருகிட்டே இருக்கும். சரியாமா? God bless you மா. Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அதனாலதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர்ல, எவ்வளவு நல்ல ஆண்டவர். வருத்தப்படுகிறாயா, பாரம் சுமக்கிறாயா, நீ ஏன்ட்ட வா. எதுக்காக? எதுக்காக? அந்த பாரத்தெல்லாம் நான் தாங்கிக்கிடுறேன், ஏன்ட்ட இறக்கி வச்சிரு. உன்னால சுமக்க முடியாது. நீ சுமந்தால் கூட உன்னால் வெகு தூரம் பயணம் போக முடியாது, நீ முடங்கி போய் விடுவாய். இது ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு என்னன்னா, நம்முடைய பாரத்தை இன்னொரு மனிதனிடத்துல நம்ம போய் இறக்கி வைக்கிறதற்கு பிரயாசப்படவே கூடாது. ஒருவேளை அப்படி பிரயாசப்பட்டோம்னா நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா நம்முடைய பாரத்தை வேறொருவர் சுமக்க முடியவே முடியாது. அதனால நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கிற நல்ல ஒரு இடம்னா ஆண்டவருடைய பாதம் தான். அடுத்த காலர் யான் பார்த்து ஜெபிக்கலாம்.
கானாவூர்.
ஹலோ, பிரைஸ் the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம்.
கானாவூர்.
தானாவூரா,
கானாவூர் மாதாபுரம் பக்கம்.
மாதாபுரம் பக்கத்துல. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
சொல்லுங்கம்மா, எதற்காக ஜெபிக்கணும்?
கணவர் குடிக்காத எனக்கு உடம்பு சோர்வா வருது.
பிள்ளைங்க எத்தனை இருக்கிறாங்க?
பையன் ரெண்டு இருக்கு. ஒருத்தன் இப்பதான் படிச்சு முடிச்சு கோழி பண்ணைக்கு நைட்டு வேலை பார்த்தோம். ஒரு வீடு லோன் போட்டு தான் கட்டியிருக்கோம்.
சரிம்மா.
ஆமா, ஒரு பையன் 3வது வருஷம் காலேஜ் படிக்கான்.
சரி, ஒரு பையன் வேலைக்கு போனா, ஒரு பையன் காலேஜ் போய்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, அன்னைக்கு நைட்டு வேலை தான் கோழி பண்ணை போனா ஒரு வீடு லோன் போட்டு தான் கட்டிருக்கோம். 8 லட்சம் அந்த லோன் அடைக்கணும்.
ம்
அது பணத்தை எடுத்து உதவி செய்துக்காக திருமணங்க இங்கே பிடிக்காத. என் உடம்பு சோர்வாக இருக்கு. ஒரு மணியா நினைச்ச உடனே இந்த இடம் பிரச்சனை ஒன்று வீட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உள்ள இடம் தான்.
ம் ம் நிச்சயமா.
அதை வந்து நாங்களும் முடிச்சிருக்கோம் கிழங்கு, அவளும் முடிச்சிருக்கா. பத்திரம் நான் செலவழிச்சு வீணா போயிடக்கூடாது.
ம்
நான் முடிச்ச பத்திரம் அதே நம்பருக்கு எங்க மச்சான் முடிச்சிருக்காங்க.
அதே ஒரே இடத்தையா?
அந்த ஒரே இடம் எங்க மாமனார் இடத்த நாங்கள் 3.75 சென்ட் 3 2 பேர் கூட தான் எனக்கு எழுதி தந்திருக்காங்க. எங்க மச்சான் ஒரு ஆள் வாஜேஸ்வரன்னு இருக்கு வீட்டில். அது நான் தான் சாப்பாடு விட்டேன், அத்தை மாமா கிடையாது.
சரி.
எங்க மைனி அந்த பங்கை எனக்கு தந்தவை. எங்க மச்சான் செத்து போனார் ஒரு அவருக்குள்ள பங்கை மட்டும் போட்டுட்டு நாங்கள் முடிச்சோம். இப்போ அது இந்த 3.75 சென்ட் முடிச்சிருக்கு.
ம்
10 ரூபாய்க்கு உள்ள எப்படி தான் முடிச்சாங்கிறதுல 2.5 சென்ட்டை முடிச்சிருக்காங்க.
ம்
50,000 சேர்த்து எங்கள் வீட்டுக்கு அதை ஒரு சண்டை கிடந்து அதையும் முடிச்சிருக்காங்க. 10 ரூபாய்க்கு உள்ள போய் எனக்கு முடிச்சிட்டு இருந்த ஆளை கேட்டதுன்னு அது முடிச்சிருக்காங்க.
ம்
ஈஸியில் வருது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்காங்க. ஆனால் ரெண்டே ஈசி போட்டு பார்த்தா ரெண்டும் வருது.
ம்
எனக்கு வர மாட்டேன் எனக்கு வந்து தான் நாங்கள் அந்த 1.25 சென்ட்டை கேட்டு ஆளுக்கு 2.5 சென்ட்டு முடிச்சிருப்போம்.
ம்
அந்த இங்கே ஏழுக்குள்ள பங்கு ரெண்டு எனக்கு தம்பி முடிச்சு தந்தாங்க.
ம்
இப்போ அப்பாவுக்கு பத்திரம் போட்டானே எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு குழப்பமா இருக்கு.
நிச்சயமா அந்த குழப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுவாரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு தருவார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆனா பத்திரம் வாங்கிட்டேன். பத்திரம் போட்டு நான் கையில வாங்கின பிறகு பத்திரம் போய் போட்டிருக்கேன். முதல்ல முடிச்சாச்சு மேல ரெண்டாவது பணம் போட்ட பிறகு அந்த பத்திரம் முடிச்சு கேட்டாங்க.
ம்
வேண்டாப்பா முடிச்சாங்க மேலதான் தப்பு இல்லை. இப்போ அதான் கேஸ் போடணும்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு பக்கம் நான் கேட்கிட மாட்டேங்கிறேங்க.
ம்
ஆளை வந்தவங்க தான் நான் போனேன் வைக்கிற படிச்சு
ம் அது எப்படி ஒரே இடத்த ரெண்டு பேருக்கு எப்படி முடிச்சாங்க அப்படிங்கிறது எனக்கே நீங்க சொல்லும் போது குழப்பமா இருக்குது.
குழப்பமா இருக்கு. ஆமா, அந்த பத்திராபீஸ் உள்ளதான் எதுவும் நடந்திருக்கு. அவங்க தான் முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் முடிச்சுட்டு அந்த பிரச்சனை முடிச்சிருக்காங்க.
சரி, முதல்ல நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஜெபத்துல ஆண்டவர் நிச்சயமா பதில் தருவாரு.
அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னா 1.25 சென்ட் தான் ஈசி போட்டு பார்த்து முடிக்க முடியாதுன்னு சொல்லிடக்கூடாது. அவங்க ஈசி போட்டு பார்க்காம முடிச்சு கொடுத்துருக்காங்க.
இல்ல அதான் நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்வாரு. நீங்க சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. சரியா? ஆமா, அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு இடம் தானே. நீங்க அதை சட்டப்படி, ஆமா,
ஆமா, மாமனார் இடம் தான், வேற இடம் கிடையாது. நான் வேற இடத்துல எழுதிங்க. மாமனார் இடத்துல கூப்பிட்டதுக்கு வர முடியாதுக்கா.
ம்
அங்கே எங்க மைனி எங்க மச்சான் ஒரு ஆள் என் கூட இருக்காங்க. அவங்கள கூட்டிட்டு போய் அவங்களுக்குள்ள பங்கு ஏழுக்குள்ள பங்கு எங்க வீட்டாள பங்கு 3.75 சென்ட் மொத்தம் 5 சென்ட் தான். 1.25 சென்ட் போட்டுட்டு தான் முடிச்சிருக்கோம்.
சரி, சட்டப்படி, ஆமா, ஜெபத்தோட சட்டப்படி நீங்க எந்த முயற்சினாலும் பண்ணுங்க, தவறே கிடையாது.
இவங்க 2 ரூபா முடிச்சிருக்காங்க.
சரியா?
ஆ
ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணுவோம். சட்டப்படி என்னென்னலாம் செய்யணுமோ, நியாயமா சட்டப்படி என்னன்னாலும் தைரியமா செய்யுங்க. ஆண்டவர் நமக்கு பக்க துணையாக இருப்பார். சரியா?
ஆ.
ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, குமாரனா இயேசுவின் நாமத்தினால முதல் காரியம் ஆண்டவரே, அருமையான இந்த குடும்ப தலைவருடைய ரட்சிப்பிற்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எந்த மனிதனையும் ரட்சிக்க உம்மால் முடியும் ஆண்டவரே. ஒரே ஒரு காரியம்தான் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். குடிக்கு அடிமையாய் இருக்கிற அருமையான அந்த மகன் குடியை விட்டுறணும்பா. ஆண்டவரே, குடியை விட்டுறணும். அதை விடுவதற்கான பலனை நீங்க கொடுத்துருங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நிச்சயமாய் அந்த இரக்கத்தை மகன் பெற்றுக்கொள்ளட்டும், ரட்சிக்கப்படட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனம் திரும்ப கர்த்தர் ஒரு வாய்ப்பை நீர் கொடுக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் தாமே மகனுக்குள் ஆண்டவரே குடிக்க தூண்டுகிற அந்த குடிவெறியின் ஆவிகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டுகிறோம், நாங்கள் கட்டுகிறோம், நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம். நன்றி ஏசப்பா, மகனுக்கு நீர் தரப்போகிற விடுதலைக்காக நன்றி. இரண்டாவது அருமையான மகளுடைய சுகத்திற்காக ஜெபிக்கிறப்பா. அடிக்கடி பலவீனப்படுறாங்களே, அடிக்கடி சுகவீனப்படுறாங்களே, நீங்க சொல்லி இருக்கிறீங்க என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும். நீங்க சொல்லி இருக்கிறீங்களே, உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் ஆண்டவரே. மக்கு ஸ்தோத்திரையா. பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்வீராக, மகளுடைய சரீரத்திலே ஒரு அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. மக்கு ஸ்தோத்திரமையா. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, மகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கர்த்தர் வரப்பண்ணுவீராக. மூன்றாவது ஒரு காரியத்தை முன்வைத்தாங்கப்பா. அவங்களுடைய இந்த சொத்து பிரச்சனைகளுக்கான ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏசையா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நீதியின் தேவன், நீர் நீதி செய்வீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். பூர்வ எல்லைக்குறியை நீ ஒற்றி போடாதே என்று வசனம் எங்களை எச்சரிக்கிறது ஆண்டவரே. யாருடைய இடத்திற்கும் ஆண்டவரே நாங்கள் ஆசைப்படக்கூடாது, யாருடைய இடத்தின் மீதும் எங்களுக்கு ஒரு இச்சை பெயர கூடாதுப்பா ஆண்டவரே. ஆனாலும் எங்களுக்காய் ஆண்டவரே சேர வேண்டிய ஆண்டவரே அந்த உரிமையான காரியத்தை நீர் செய்கிற நீதியின் தெய்வம் அல்லவா. எனவே மகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டவரே அந்த சொத்து நிச்சயமாய் மகளுக்கே கிடைப்பதாக. நீர் நீதியின் தேவன், இந்த காரியத்திலே மகளுக்கு ஒரு நீதி செய்வீராக. அடுத்த முறை பிள்ளை தொடர்பு கொண்டு பேசும் பொழுது யெகோவா ஷிட்கேனோ, நீதியின் தேவன் எனக்கு நீதி செய்தார் என்று சொல்லி உம் மண்டையிலே சாட்சி பகர நீர் உதவி செய்வீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். மகளையும் மகளுடைய குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறேன். அருமையான தம்பிமார்கள் 2 பேருக்காக ஜெபிக்கிறப்பா. நன்றி இசையா, உமக்கு ஸ்தோத்திரையா. பிள்ளைகள் படிக்கிறான் ஒரு மகன், அவனுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. நான் பிள்ளை ஆண்டவரே இந்த கோழி பண்ணைக்கு வேலைக்கு போகிறான்னு கேள்விப்படுறோம்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரையா. இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய எதிர்காலமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. முழு குடும்பமாய் தேவ ஆலயத்திற்கு சென்று சென்று தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் பிள்ளைகள் ஒப்பு கொடுக்க உதவி செய்வீராக. அடுத்த முறை இதே சகோதரி போன் பண்ணி இந்த பிரார்த்தனை நேர ஜெப நிகழ்ச்சியில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துவாங்க. நிச்சயமாய் நன்றி செலுத்துவாங்க. கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவாங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். உன் பிள்ளைகள் உன்னை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல வளருவார்கள். நிச்சயமாகவே பிள்ளைகள் ஒளிவு மர கன்றுகளைப் போல வளர்ந்து கர்த்தருக்கென்று மகிமையான சாட்சியை நிறுத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நிச்சயமாமா நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறோம். ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டுக்கிறாரு. நீங்க சொன்ன அந்த மூன்று விஷயங்களிலையும் ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. பாருங்களேன், வருகிற நாட்கள்ல உங்க நாவினாலே சாட்சி சொல்லுவீங்க. God bless you மா. Praise the Lord. ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். கடந்த நாட்கள்ல ஒரு இடத்திற்கு ஊழியத்துக்கு போயிருந்தோம். அந்த ஊழியத்திற்கு போயிருக்கும் பொழுது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒருத்தர் வந்து சுவிசேஷ வார்த்தை அறிவிப்பாங்க, பாடுவாங்க. இப்படி அங்க ஒரு சிலர் நிற்போம். மற்ற எல்லாருமே திரளாய் பரவி செஞ்சு டிராக்ஸை கொடுத்து ஒவ்வொருத்தர்ட்டையும் தனிப்பட்ட முறையில பேசுவாங்க, அப்போ பேசி கொண்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு இந்து சகோதரர் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் நல்ல ஒரு இடத்துல வேலை பார்த்தேன். ஒரு ஏர்போர்ட்ல வேலை பார்த்திருக்கிறார். ஏர்போர்ட்ல வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்ந்தாப்புல அந்த கம்பெனியில வந்து நிறையா வேற ஆள் குறைப்பு செஞ்சாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, ஆள் குறைச்சாங்க. அந்த ஆள் குறைப்புல நானும் ஒருத்தன். என்ன செஞ்சுட்டாங்க, நீங்க போங்க, உங்களுக்கான செட்டில்மெண்ட் வந்துரும்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டுட்டாங்க. நானும் வந்துட்டேன். சொல்லியிருக்கிறாரு, ஒரு இந்து சகோதரர் தான், உங்க ஏசப்பாவை குறித்து எனக்கு நிறைய தெரியலன்னா கூட சில விஷயங்கள் தெரியும் ஏசப்பாவை குறித்து. ஏன்னா என்னுடைய நண்பர்களெல்லாம் என்கிட்ட அந்த ஏசப்பாவை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஏசப்பா ஜெபத்தை கேட்கிறவராமே, இந்த ஏசப்பாவுடைய சமூகத்துல எதை கேட்டாலும் அவர் தருவார்னு என் நண்பர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்க எனக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், நான் விசுவாசிக்கிறேன். நீங்க எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இழந்து போன அந்த வேலையை மீண்டுமா ஏசப்பா தர முடியும், அப்படி ஆண்டவர் தருவாரு, நான் விசுவாசிக்கிறேன். நான் வந்து உங்களுடைய ஆலயத்திற்கு வந்து இந்த நிகழ்வுகளெல்லாம் என்ன செய்வேன், நான் சொல்லுவேன், அவருக்கு சாட்சி சொல்லுவேன்னு சொல்ல தெரியல, இந்த நிகழ்வுகள் எல்லாம் நான் சொல்லுவேன் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை அவ்வளவாக அறியாத பிள்ளைகளுக்கு கூட அவங்க சொல்றாங்க, அவர் நல்லவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அவர் ஒருவரால தான் ஜெபத்தை கேட்க முடியும். காரணம், அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் ஜீவனுள்ள தேவன். அந்த ஜீவனுள்ள தேவன் தான் சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, அவருடைய அழைப்பு எல்லாவற்றையும் பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும். அவருடைய அழைப்பு எல்லாம் ஆச்சரியமா இருக்கும். பாத்தீங்கன்னா இன்றைக்கு பிற மத வழிபாட்டு ஸ்தலங்கள்ல வந்து எழுதி போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பிற மதஸ்தர் யாரும் உள்ளே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு பிற மத அந்த கோயில்கள்ல நிறைய இடத்துல எழுதி போட்டிருக்கிறாங்க. பிற மதஸ்தர்கள் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன ஒரு வித்தியாசம், ஒரு பெரிய வித்தியாசம்னா, இந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிற மதஸ்தர்கள் யாரும் இங்க உள்ள வரக்கூடாது. ஸோ நீங்க வந்து நீங்க என்ன வேண்டுதல் செஞ்சாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நீங்க வந்து பிற தெய்வங்களை வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால நான் உங்க ஜெபத்தை கேட்க மாட்டேன், உங்க கண்ணீரை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இந்த இயேசு கிறிஸ்து சொன்னதே கிடையாது. இவர் சொல்லுகிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க. அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ யாரா இருந்தாலும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. நீ யாரா இருந்துட்டு போ, நீ யாரா இருந்துட்டு போ, அதை குறிச்செல்லாம் நான் கவலைப்படலை. நீ ஏன்ட்ட வந்துட்டியா, என்னை முழுமையாய் நம்பி வந்துட்டியா, இந்த ஆண்டவரால என் வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும், இந்த ஆண்டவரால் மட்டும்தான் இந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும், நீ உறுதியா நம்பி என்கிட்ட வந்துட்டியா, நிச்சயமா நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உன் ஜெபத்தை கேட்பேன், உனக்கு அற்புதம் செய்வேன். இதுதாங்க ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை.
அதனாலதான் இப்படி சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்ன நிச்சயமா இளைப்பாறுதல் என்றால் அவருடைய சமூகத்துல மட்டும்தான் உண்டு. ஆறுதல் என்றால் அவருடைய பாதத்தில் மட்டும்தான் உண்டு. யாருடைய ஜபத்தையும் அவர் அலட்சியம் பண்ணவும் மாட்டாரு, யாருடைய ஜபத்தையும் அவர் அருவருக்கவும் மாட்டாரு. அவர் ஜபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். நாம் தப்பிச் செல்ல வழி செய்வார். மகனே மகளே, நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். நிச்சயமாகவே இந்த துக்கத்திலேயே என்னுடைய வாழ்க்கை கடந்து போய் விடுமா? கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரி சொன்னாங்க, மன துக்கத்தினால் இருதயம் சீர்படும் அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கிறதுல பாஸ்டர். அவங்க சொன்ன விஷயம், மன துக்கத்தினால இருதயம் சீர்படணும் அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கல பாஸ்டர். அப்பனா நம்ம துக்கத்தோட இருந்தாதான் இருதயம் சீர்படுமா?
அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்ட்டு அவங்ககிட்ட நான் என்ன செஞ்சேன், தெரியப்படுத்தினேன். ஒரு மனிதனுக்கு துக்கமும் பாடுகளும் உபத்திரவங்களும் வரும்பொழுதுதான் அவருடைய பிரமாணங்களை நன்றாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு உபத்திரவம் துக்கமும் வேதனை வரும் பொழுதுதான் நாம் அநேக காரியங்களை ஆண்டவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். பொறுமையை கற்றுக்கொள்ள முடியும், நிதானத்தை கற்றுக்கொள்ள முடியும். இந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியம் நிறைய நம்ம கற்றுக்கொள்வோம் அந்த நாட்கள்ல. நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு சொன்னேன், நிறைய விஷயத்த சொல்லிட்டு சொன்னேன். ஆனாலும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சகோதரி, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒருவேளை துக்கத்தினால இருதயம் சீர்படலாம், ஆனா அதே துக்கத்தோடயே காலம் ஃபுல்லா இருந்தோம்னா ஒரு மனுஷன் அழிஞ்சு போயிட மாட்டானா? அந்த துக்கத்தோடு இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஆவிக்குரியவர்களுக்கு ஒரு காரியம் நடைபெறுகிறது. என்ன அப்படின்னா, ஆண்டவர் தன்னுடைய வசனத்தின் மூலமாக பேசுவார். அந்த வசனத்தின் மூலமாக பேசி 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 துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆறுதல் படுத்துவதை உணர முடியும். பக்தன் இவ்விதமா எழுதி வைத்திருக்கிறார்ல, உம்முடைய வசனம் மாத்திரம் மனமகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் நான் அழிந்து போயிருப்பேன். உண்மைதானே? நம்முடைய துக்கத்தில் அழிந்து போகாம நம்ம பாதுகாக்கப்படுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வசனம் நம்முடைய மனமகிழ்ச்சியா இருந்ததுனால. பாருங்க, வேதனையோட இருப்போம், ஆண்டவர் தட்டி கொடுத்து பேசுவாரு, பயப்படாத நான் கூட இருக்கேன். ஏதோ ஒரு காரியம் நம்மை அப்படியே சோர்வுபடுத்தி அப்படியே முடக்கி விடும். ஆண்டவர் வந்து சொல்லுவாரு, கரத்தை பிடிச்சு சொல்வாரு, நீ ஏன் பயப்படுற, நான் கூட இருக்கிறேன். பாருங்க, இப்படிப்பட்ட ஆண்டவரை எங்கேயும் பார்க்க முடியாது. அதனாலதான் அந்த ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்ட்ட வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. எனவே இவ்வளவு நேரமாக அநேக பிள்ளைகள் நம்மோடு தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணி இருக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். இப்பொழுது அவங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். நம்ம எல்லாரும் இணைந்து ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போமா, ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பகல் வேளைக்காக நன்றி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களுடைய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமாண்டவரே, கவலைப்படாத, உன் பாரத்தை என் மேல இறக்கி வச்சிரு, உன் கவலையும் இறக்கி வச்சிரு. எவ்வளவு நல்ல ஆண்டவரப்பா. இந்த பிரார்த்தனை நேரம் ஜெப நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம். பிள்ளைகள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குவீராக. பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் என் ஆண்டவர் பதில் செய்வீராக. அப்பாவுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மனதார பிள்ளைகளை ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டுமாய் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்க வழி தெரியாம நிறைய பாடுகளோடு கஷ்டத்தோடு வேதனையோடு அவங்களும் இருக்கலாம் இல்லையா? எனவே அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தெரியப்படுத்துங்க. அவங்களும் கலந்து கொண்டு தங்களுடைய சூழ்நிலைகளை தெரியப்படுத்தட்டும். ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது Cross tv யின் மூலமாய் கிறிஸ்து இயேசுவின் ராஜ்யம் கட்டப்படவும் பிசாசின் சாம்ராஜ்யம் அழிக்கப்படவும் தேவனால் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த ஊழியத்தை காணிக்கையின் மூலமாய் தாங்க விரும்பினால் திரையில் காணும் வங்கி கணக்கில் உங்கள் காணிக்கைகளை கொடுத்து ஊழியத்தை தாங்குங்கள். Account detail: Tamil Nadu Mercantile Bank, Cross TV, account number 240150050800309, IFSC code TMPL0000240, Thoothukudi.
கிறிஸ்துவுக்காய் என்ன செய்தாய்? கிறிஸ்துவுக்காய் என்ன செய்கிறாய்? கிறிஸ்துவுக்காய் என்ன செய்ய போகிறாய்?
இங்கிரிட் ஹவுஸ்கி. அவனவன்.